அன்னைக்கு குடிச்சு வச்ச டீ கிளாஸ் வந்து அதுல அப்படியே இருக்கு.
இது என்ன பிரமாதம், இதுக்கு மேல இருக்கு.
என்ன இருக்கு?
பைய கொட்டு, பைய கொட்டு, பைய கொட்டு.
நான் புடிச்சுக்கிறேன், பயப்படாம கொட்டு, பயப்படாம கொட்டு.
கொடு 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 கொடு.
இந்த கோழி ரெக்கட்டை பூரா அழகா நறுக்கி சிக்கன் லாலிபப் செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க. Always welcomes you.
இல்லனே, இந்த கையை எட்டி போட முடியல.
எப்போதான்டா இருக்கு இன்னொன்னு கேட்டுக்கிட்டு இருக்கானா?
அப்படியாச்சு. இன்னொரு வாட்டி திட்டிட்டு இருக்கான். எங்க போறிய?
நானும் எனக்கு வேண்டுதல் இருக்கு. நானும்
அது எதுக்காவது
அது
ரேபிட் ரேபிட்னா முயல் தானே.
விடாம எடுத்து போடுங்க.
சொல்றேன் அப்படியே.
எத்தனை நாள் ஊருக்கு போறீங்க?
நீ என்ன சொல்லுவ? மச்சான் பாக்கு ரெடி பண்ணிட்டீங்களா?
பார் எடுத்துட்டேன்.
ஆ சூப்பர் தாத்தா.
இது ஆக்ஷன் மேடம்.
வச்சிருவேன்.
நான் அங்கிட்டு தனியா நறுக்கி வச்சுறேன்.
தனியாக நறுக்கி வச்சுட்டு. தாத்தா பாருங்க, நானும் எடுத்துட்டேன்.
12 மணி ஆச்சா என்ன?
9 மணி ஆச்சு. 9 மணிக்கே ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க.
சுத்து போட்டாங்கடா, சுத்து போட்டாங்க. ரெண்டு தானே?
ஏ, ஒரு ரெக்கட்டைக்கு 2 பீஸ் தான்டா.
ஏற்கனவே உனக்கு எனக்கும் வாக்கே தகராறு.
உனக்கு ஒன்று தரவாடா என்னாரு?
ஒன்று கொடுங்க தாத்தா.
இந்தா
கண்ணன் தான் குடி போயிருக்கானோ?
ஆமா ஆமா.
சரி சரி.
வை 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 வைங்கடா.
ஏன் இப்பவே சேர்த்துக்கிறிய?
விடுங்க.
தண்ணி ஊத்து.
இருந்தாலும் மசாலா பெரட்டோம்ல, மசாலா பெரட்டும் கீழே விழுந்துடாம ஒவ்வொரு பீஸும் ரொம்ப முக்கியம்டா.
ரொம்ப போட்டு பிசையாதிய. என்ன மச்சான், நீ எத்தனை பீஸ் சாப்பிடுவ?
நல்லா பிடிச்சிக்கடா.
நான்
இல்லை பொரிச்சுக்கிட்டு இருக்கேன் லைட்டாக. இந்த மசாலா கரெக்டாக இருக்கா? இந்த உப்பு கரெக்டாக இருக்கா?
அப்போ இன்னும்
இப்படிதான் அப்படியே கேமரா. அவ்வளோ தூக்குடா தூக்குடா போ.
மச்சான் இதோட வலிக்கிற போது
பார்த்து போங்கடா தண்ணி
எப்படி எப்படி
வேணும் விடு. மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம். அரைச்ச மஞ்சள் சாந்து, அரைச்ச மிளகாய் சாந்து, பிசைஞ்சு விடு.
உடம்பு
அரைச்ச இஞ்சி பூண்டு, சோள மாவு,
அவர் தெரிக்குது பாரு முத்துமாணிக்கா, மெதுவா கிண்டு.
தெரிக்குது ரெண்டு முட்டை,
யார் சாப்பிட்டாரு?
ஓ அந்த அளவுக்கு சேர்த்தவங்க.
நீ கிண்டி விடு, கிண்டி விடு, அப்படியே கிண்ட.
இல்லையா கிண்டிட்டு பத்திரமா சேர்த்துக்கிறோம்.
தயிர்.
முணுக்குன கல்லுப்பு.
நல்லா வடிச்சாச்சா இங்க?
கண்ணுல தூசி இருக்கு, அதை தொடச்சுக்க.
கண்ணுல தூசி இருக்கா?
ஏய் சூப்பராக இருக்குடா.
உப்பு போகலாம் அக்கா.
ம் போதும்டா.
கோழி ரெக்க கறி கலந்த மசாலா.
ஏ உடியாடே டேய்
ஏய் கிளாஸ் கண்டி விடு. போதும், அப்படியே எடுத்து விட்டுருவோமா?
பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், யாருனாலும் தடுக்க முடியாது.
ஓடிக்கிட்டே இருக்கான். நோ நோ, வண்டி ஆஃப் பண்ணால் தான் வரும்.
அன்லிமிட்டட் சாங் இது 24.
வாங்கி எல்லாம் கழுதைகள் வாத்தியாரே.
டாங்கினா கழுதையா?
கையெல்லாம் வேகமா
இல்லை, அவர் ஒருத்தன் தான் பண்ணார். நான் கொஞ்சம் லேட்டாக தானே வந்தேன்.
என்னம்மா போய் சொல்றாரு.
பின்ன என்ன, அது தென்னை மரம் போனால் பாட்டு பாடிக்கிறேன்.
நீ என்னடா உளறிக்கிட்டே ஏதோ பைத்தியக்கார மாதிரி சட்டியை ஏற்றிட்டோம்னா சர சரன்னு போட்டு பொரிச்சிடாமலே.
நெருக்கி எல்லாம் முடிஞ்சு ஒன்று ரெண்டு.
ஊறட்டும் ஊறட்டும்.
நீதான் தாத்தா, தனியா தாத்தா, தனியா
சுத்தமா சுத்தமா போடுற அப்படியே.
சுத்தமான அதில் வை.
இன்னொரு ஆள் வரணும் தூக்குறதுக்கு. ஒரு ஆள் தூக்க முடியாது.
என்ன இருக்க கையே, அதான் அவனை குடிங்க.
ஏய் இங்கடா தீப்பெட்டி.
ஒரு ஆளுக்கு சார்ஜ் இருக்கு.
ஐயா
கடலுக்கு மீன் பிடிக்க போனாங்கன்னா வலை எடுக்காம போயிட்டாங்க. அந்த மாதிரி கதையா இருக்குது.
தூண்டி போட போனாங்களாம், தூண்டி எடுக்காம போயிட்டாங்களாம்.
ஏ தோப்புக்காரு வச்சிருப்பாரு தீப்பெட்டி, அதை வச்சு போய் வாங்கிட்டு இருக்கப்பா.
தோப்புக்கார் தோப்புக்கார்.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
தாத்தா என்ன நல்லா தழும்ப தழும்ப நிற்கிது தாத்தா.
அது ஒண்ணு
நல்லா ஒரு சிக்கன் எடுத்து வை.
கையை பார்த்து தமிழ்ச்சல்வா, கையில சுட்டுக்கிறாம.
எல்லாம் வேகம்தான்.
தம்பிக்கு முதல் உரிமை.
நல்லா கலர் வந்துருச்சு, வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
தாத்தா
போறாங்க அரிசி போட்டுட்டு
கிடக்கு வந்து
தூக்கி எடுத்து இருக்கு போங்க.
இல்லையா?
பயங்கரமா இருக்கே பாக்குறதுக்கு. பீஸ் வச்சது 100 ரூபா வந்து. என்ன இதே மாதிரி இருக்கு.
பெரிய அடுப்பா இருக்கும், அனல் சுத்தி சுத்தி அடிக்குது. போடா போய் சோறு குழம்பு சுத்திட்டு வாங்க. ஒரு வீடு தான் வச்சிடலாம்.
மணி என்னாச்சு?
அங்க இருக்கா? இல்ல இல்ல
துரத்துவா.
வேணும் வேணும் இருந்தேன்.
இருக்கு.
நானே கேட்டேன் கொடுக்க
போடா.
ஏங்க நான் எடுக்க மாட்டேன்.
மாட்டேன்ட்டாங்க.
நீ எடுக்க மாட்டீங்களா? அப்புறம் எதுக்கு இங்க வர்ற? போ.
ஏய், நீங்க எடுக்கிறீங்களா? நான் பாக்குறேங்க.
நான் எடுக்கலடா, நீ போடா.
தெரிய மாட்டேன், ஒன்று கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டிய.
அண்ணே மீன் மீறிட்டாங்கண்ணே.
கேமராக்கு நேரம் எடுத்துட்டோம்னா திட்ட மாட்டேங்குது.
அதான் எப்படி இருக்கு?
உனக்கு கெஞ்சி கதறி அழுது ஒன்று வாங்கினேன்.
போமா என்ன?
அப்படின்னு ஒரு இது பண்ணுறேன்.
இன்னும் நல்லா அள்ளி போடு.
இப்போ
மாப்பிள்ளை என்ன ரெண்டு மாப்பிள்ளை
உனக்கு இல்லாத.
பல்லு இல்லைன்னு போட்டு தெளிட்டீல.
5 பீஸ்.
எனக்கு ஒன்று வரும் பார்த்தா இன்னும் கொண்டு வர மாட்டேங்கிறானே குட்டிட்டு.
ஆள் வெளில விட்டாப்புல.
நம்ம கடைகளில் லாலிபப் சாப்பிட்ருப்போம், அது சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நம்ம அதே மாதிரி கோழிக்கு ரெக்கட்டையாக வாங்கி அதை அழகழகாக சீவி பந்து மாதிரி லாலிபப் பிடிச்சி வச்சு அம்மியில் அரைச்ச மசாலாவில் நல்லா ஊற வச்சுவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பொரிச்சு எடுத்தோன்னே வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது நம்ம தலைவாழை இலை போட்டு சுடுசோறு போட்டு ஆட்டுக்கறி குழம்ப ஊற்றி இந்த லாலிபப்பை எடுத்து சாப்பிடும்போது உண்மையிலே இன்னைக்கு வேற லெவல் விருந்து. அருமையான புடி.
சூப்பர்.